வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சந்திக்க போறவர் யாருன்னு கேட்டா, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், அந்த கழகத்தோட தென்மண்டல தலைவர் திரு குசி செந்தில் அவர்கள் தான் நாம் சந்திக்க போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன குசி செந்தில்
ஆ ரொம்ப அது எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். துக்கமா இருந்தாலும், நல்லதா இருந்தாலும், எதையும் நம்ம ஒரு சமமா எடுத்துக்கிறனால அத அப்படி.
சொல்லுங்க. குசியாவே நம்ம பேட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே. இந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இதோட தலைவர் வந்து ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் இல்லையா?
ம். ஆமா.
அவர் பேர்லயே வாண்டையார் அப்படிங்கிற ஒரு அடைமொழி ஒண்ணு இருக்கு. இது அடைமொழியா ஜாதி பேரா?
இப்ப ஒரு எல்லா பக்கம் அம்பலம்ன்டுவாங்க, அ பண்ணையாருன்டுவாங்க. அந்த மாரின்னும் இது இந்த பகுதியில வாண்டையார்ன்றது ஒரு பட்டம்.
இப்ப இந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதனால நோக்கம் என்ன? ஜாதி ரீதியா தொடங்கப்பட்டதா அல்லது வந்து ஒரு பொதுநல நோக்கத்தோட தொடங்கப்பட்டதா?
ம். ஆரம்பத்துல தொடங்கப்பட்டது வந்து என்னன்னா, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்து தான் இது தொடங்கப்பட்டது. இது காலப்போக்குல பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லா சமுதாயத்துடைய ஆட்களும் இதுக்குள்ள இருக்காங்க. இப்ப இப்ப இதுல பார்த்தீங்கன்னா, நாடார் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, பிள்ளைமார் இருக்காங்க. எல்லா சமுதாய மக்களும் இதுல இணைஞ்சிருக்காங்க. இன்னை இன்னைக்கு எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே அனைத்து சமுதாயத்துக்கும் சென்றடைகிற மாரி கோரிக்கைகள தான் நான் பல்வேறு இடத்துக்குள்ள வச்சுக்கிட்டு வர்றோம் நாங்க.
குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்து ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் உரிமைக்காக போராடி இருந்தீங்க.
ஆ.
இப்ப வந்து அனைத்து ஜாதிகளுக்கும் சேர்ந்து வந்து உரிமைக்காக போராடுறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
இப்போ நீங்க ஜாதி கட்சியில இருந்து தொடங்கி இப்போ வந்து ஒரு பொது கட்சியா மாறி மாறி இருக்கீங்கிறதுனால உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ படங்கள்லாம் பாத்தீங்கன்னா, இப்போ முன்னாடியெல்லாம் வந்து படங்கள் வந்தது, எப்பயாவது ஜாதி படம் வர்றது ஜாதி சார்ந்து இருக்காது. அதாவது ஜாதி பெயரை சொல்ல மாட்டாங்க, இல்லை ஒரு ஜாதிக்காரன் எப்படி இருப்பானோ அவனை அப்படியே சித்தரிச்சிருக்க மாட்டாங்க. சமீப காலமாக எடுக்கிற படங்கள் குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம், தப்பு கிடையாது. நம்ம பா ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள், மோகன்ஜி அவர்கள், இவர்களெல்லாம் வந்து குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அடக்கப்படுகிறார்கள் மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க, ஜாதி சார்ந்து எடுத்துட்டு இருக்காங்க.
மாரி செல்வராஜ் போன்றவர்கள். ஆமா. ஆமா. ஆ. ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை வந்து நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா தவறு?
இது ஒரு ஜாதி ரீதியான தூண்டுதல் பண்ணிக்கிட்டு தான் வர்றாங்க. cinema வுல வந்து படம் எடுக்க வரல இவங்க. இவங்க அரசியல் செய்ய வந்திருக்காங்க. cinema துறைன்றது ஒரு அழகான ஒரு துறை. அந்த துறைய வந்து மக்களுக்கு சேர்ற கருத்துக்கள தான் கொண்டு போய் சேரணும். இது கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம் தான். இது கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா நீங்களும் ஒரு இயக்குனர் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்களும் ஒரு திரைப்பட இயக்குனர். ஆஹ் உங்க உங்க படங்கள்லாம் இதே மாதிரி இது மாதிரி ஜாதி வன்மம் அப்படி இருக்குமா, இல்ல வந்து இதை விட வேற மாதிரி இருக்குமா?
இல்ல. அப்படி எடுக்கிறதா இருந்தா இந்நேரம் நாங்க எங்க தலைவர முன்னிறுத்தியோ, எங்க சமுதாயத்த முன்னிறுத்தியோ ரெண்டு, மூணு படங்கள் இந்நேரம் நாங்க உடனே எடுத்து நாங்க ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். எங்களுடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துல அனைத்து தரப்பினரும் உள்ள இருக்காங்க. அப்ப நாங்க ஒரு ஒரு சார்ச்சு போ முடியாதுல்ல. ஒரு விதமா போ முடியாது நாங்க. அதனால தான் நாங்க பொதுவான கருத்துக்கள மட்டும் தான் முன்னிறுத்தி வச்சுக்கிட்டு வரோம். ஆனா இப்ப நாங்க ஆக்சுவலா நாங்க பண்ண வேண்டிய விஷயங்கள அவங்க இப்ப பண்ணிட்டு வர்றாங்க. அத வந்து நம்ம அவங்கள வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே சமயத்துல வந்து இது வந்து ஜாதி வெறி தூண்டுதல தூண்டுறாங்க. நாங்க அமைதி.
எங்களுக்கு அடுத்து வர்ற அந்த பசங்களுடைய நிலைப்பாட சொல்ல முடியாதுல்ல. இப்ப அவங்கள தூண்டுறது மாரி தானே. ஒரு காலத்துல முன்கோபக்காரங்கன்ற பேர் எடுத்தது. இன்னைக்கு வந்து படிப்பு, வேற படிப்பு அடுத்தடுத்த துறைகள்ல நம்ம முன்னுக்கு போகணும் அப்படின்றதுக்காக எங்கள வழி நடத்துற தலைவர்கள் எங்கள வேற வழியில கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க. அத வந்து இப்ப மறுபடியும் இவங்க இவங்கள மாரி படங்கள், இவங்க எடுக்கிற படங்கள் ம- இவங்கள வந்து ஜ- சமுதாய வெறிய தூண்டி விடுறாங்க. பழைய விஷயங்கள தோண்டி விட்டுக்கிட்டு மறுபடியும் தூண்டி விட்டுக்கிட்டு இவங்க கொண்டு வராங்க. கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நீங்க வந்து சொல்றீங்க ஜாதி ரீதியான படம் எடுக்கிறாங்க, இவங்க வந்து வன்முறையை தூண்டுறதுக்கான விஷயங்கள் இருக்கு, வருங்கால இளைஞர்கள் வந்து இதை பார்த்து கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு காதல் திருமணங்களை வந்து தடுக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா. ஆ அதத்தான் சொல்றேன். ஆமா.
காதல் திருமணம் தடுக்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ இவங்க தூண்டுறதை வந்து ஜாதி வெறினா, ஏன் காதல் திருமணம்னாலே வேற்று மதத்தினரும் வேற்று ஜாதியினரும் கலந்து செய்யறதா காதல் திருமணம்.
ம்.
அந்த காதல் திருமணத்தை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா அந்த பா ரஞ்சித் அவர்கள் மாதிரி இயக்குநர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்க தவறுதலா புரிஞ்சுக்கிற மாரி இருக்கு. நாங்க வந்து காதல வந்து எதிர்க்கல. நாங்க நாடக காதல் பண்றாங்க. நாடக காதல்ன்றதுனால இப்ப நாங்க எங்களுடைய சமுதாயமே எடுத்துக்கங்க. எங்களுடைய சமுதாயத்துல பிறக்கிற பெண் குழந்தைகள நாங்க பெண்ணா பார்க்கறது இல்ல. ஒரு தாயா தான் பார்க்கிறோம். என்னுடைய மகளா பார்க்கிறத விட என்னுடைய தாயா தான் நாங்க பார்த்து வளர்க்கிறோம். அப்படி நாங்க வளர்க்கிற பெண்கள் வந்து ஒரு கட்டத்துல வந்து அது தவறான வழியில போயிருதுங்க. நம்ம புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சேன்னு சொல்லி தட்டி கேட்க போகும்போது, அது எங்கேயோ ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள்ல ஆணவ கொலைன்ற மாரி அது மாறிடுது. இத தடுக்கிறதுக்கு வந்து இப்ப அரசும் பல்வேறு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. இந்த நாடக காதலை தடுக்கிறதுக்கும், இந்த ஆணவ கொலைகள் தடுக்கிறதுக்கு. இதுக்குத்தான் நாங்க எங்களுடைய இதுல இருந்து நாங்க சொல்றது என்னன்னா, பெண்களுடைய திருமணங்களை பெற்றோர் சம்மதத்தோட நடக்கட்டும்.
பெற்றோர் சம்மதத்தோட நடக்கணும்ன்றீங்க இல்லையா? தன்னுடைய கணவனையோ அல்லது மனைவியையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை ஒருவருக்கு இல்லைங்கிறீங்களா?
யாருக்கு? பெண்கள்.
ஒருத்த பெண்களுக்கோ ஆண்களுக்கோ யாருக்கோ இல்லைன்றீங்களா?
இல்ல இருக்கு, இருக்கு, இருக்கு. அதத்தான் நான் சொல்றேன்ல. காதல நாங்க எதிர்க்கல. நீங்க காதலிங்க. அது உங்கள நாங்க நாங்க எதிர்க்கல.
சரி,
காதல நாங்க எதிர்க்கல. அது முறையா பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்களுடைய சம்மதத்த வாங்கி, அவங்க மூலியமா முடிச்சீங்கன்னா, நாளைக்கு நல்லது கெட்டதுன்னு வரும்போது ஒரு பிரச்சனைகள் வராது. உங்களுடைய லைஃப் சுமூகமா போகும். ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு அப்புறம் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தங்கள், சின்ன பிரச்சனைகள் வருது. பின்னாடி அவங்களுக்குள்ள இது வருது. நீங்க பெற்றோர்களோட சம்மதம் தெரிவிக்காதனால தான் அது அது மாப்பிள்ளை யாரு என்னன்னு பார்க்காதனால தான் பொண்ணுங்க வாழ்க்கை கெடுகிற காரணம். அது அதனால தான் நாங்க அரசுட்ட மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துறது என்னன்னா, பெண்கள் திருமணம் பெற்றோர் சம்மதத்தோட நடந்தால் இந்த மாரி பிரச்சனைகள் வராம நம்ம தடுக்கிறது.
காதலிக்கிறது தவறு இல்லை. காதலிச்சா பெண் பிள்ளைகள் வந்து தன் வீட்டுல சொல்லி யாரை காதலிச்சாங்களோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. பெண்கள் வந்து ஒரு பொக்கிஷமா தான் பார்க்க நினைக்கிறோம்.
அதான் நீங்க சுருக்கமா என்ன சொல்றீங்க?
பொக்கிஷமா பார்க்கறனால தான் நாங்க அத பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா சுருக்கமா என்ன சொல்றீங்கன்னா, பெண்கள் வந்து காதலிக்கிறது தவறு கிடையாது. காதலிச்சு தன்னோட வீட்டுல சொல்லி முறைப்படி அவரை மாப்பிள்ளை பார்த்து எப்படி வந்து ஒரு சமுதாயத்துல பார்த்தாலும் ஒரு வீட்டோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆ அவ்வளதான், அவ்வள ஆ, ஆ. கண்டிப்பா. இப்ப நீங்க படங்கள் பார்க்குறீங்க, நாடக காதல்ன்ற மாரி கொண்டு வர்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த நாடக காதல்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சமுதாயத்தை சார்ந்த சில அரசியல் தலைவர், சில நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, இத வச்சு ஒரு வியாபாரமா பண்றாங்க. காதல் திருமணங்கள வச்சு ஒரு சில சமுதாயங்கள் இது பண்றாங்க. அதத்தான் அழகா அவரு சொல்லியிருப்பாரு. ஒரு படத்துல கூட சொல்லியிருக்காங்க. நாடக காதல்ன்ற மாரி. இந்த மாரி நெறைய நடக்கிறது. நெறைய எல்லா சமுதாயத்துக்குள்ளயுமே இது. இப்ப என்னோட சமுதாயத்துக்காக நான் பேசல. பிறர் சமுதாயத்தை சேர்த்து தான் நான் பேசுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க திரைப்படத்துல சொல்றது தவறுன்றீங்க. அதே நான் சொன்ன ஒரு மோகன்ஜி அவர்கள் தான் இந்த நாடக காதலை எடுத்து சொல்றேன் இல்லையா?
ஆ. ஆமா.
இது மாதிரி சொல்லியிருக்காங்க, கரெக்டா இருக்கு, உண்மையில் நடக்குதுன்றீங்க.
ஆ.
நடக்கிற விஷயத்துல தான் அந்த திரைப்படத்துல எடுத்திருக்காரு, அதுல என்ன தவறு?
ஆமா, ஆமா. அந்த தவற சுட்டி காட்டுறாரு. இப்ப நான் என்ன சொல்ல வர்றேனோ அதைத்தான் அவரு மோகன்ஜி வந்து அவரு சுட்டி கா-, அவரு சுட்டி காட்டியிருக்காரு. பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க இவங்கெல்லாம் கெட்டவங்க, நாங்க மட்டும் தான் நாங்க இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஆனா அதே திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா வன்முறையை அவங்க தான் கையாளுறாங்க. வர்ற ஜென்ரேஷன் வந்து இப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எங்களோட எங்களை வழி நடத்துற தலைவர்கள்லாம் இப்ப ஸ்ரீதர் வாண்டையார் போன்ற தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இனி போற காலகட்டத்துல நம்ம பிள்ளைகள்லாம் படிக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா சமுதாயத்தை அரவணைச்சு நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை வழி நடத்தி கொண்டு வர்றாங்க. ஆனா எங்களுக்கு அப்புறம் வர்ற சமுதாயம், இப்ப என்னுடைய பிள்ளைகளே இருக்குன்னா, இப்ப இந்த படத்தை பார்க்கும்போது அவங்க கெட்டுருவாங்கல்ல. அப்போ பழைய இடத்துக்கே நாங்க திரும்ப இடத்துக்கு வர வேண்டியிருக்கு, திரும்ப அந்த இடத்துக்கு வர வேண்டியிருக்கு.
அவங்க தவறா இல்ல நம்ம அந்த கண்ணோட்டத்துல கண்ணோட்டத்துல நீங்க பாக்குறீங்களா? ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான் ஒரு திரைப்படங்கிறது.
ம், ம்.
அதே மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு வந்து தனக்கு என்ன தோணுதோ அதை திரையில கொண்டு வர உரிமை இருக்கு.
ம், ம். இல்ல, இப்ப மோகன்ஜியோடைய படங்களை பாருங்க, நடக்கிற விஷயத்த சொல்றாரு. இப்ப நானும் நீங்களும் பேசுறோம்ன்றோம்னா அந்த விஷயத்த வெளிப்படையா சொல்றதுனால தப்பு கிடையாது. ஆனா நமக்குள்ள ஒண்ணுமே நடக்காததை நடந்த மாதிரி காட்டினா அது என்ன அர்த்தம்? ஆ.
ஒரு ஒரு கலைஞர்னா ஒரு கற்பனை இருக்கும். நீங்க இருக்க கலைஞரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு கற்பனை தான், எல்லாமே நடந்த விஷயம் எடுக்க முடியாது இல்லையா?
கண். ம். காலங்கள் மாறுதுல்ல, காலங்கள் மாறுது, எல்லாரும் திருத்தப்பட்டிருக்காங்க, எல்லாரும்
அவர் இல்ல அவர் கற்பனையை நம்ம எதுவும் தவறா எடுத்துக்கலாமா? ஏன்னா பொழுதுபோக்கா பார்த்துட்டு போலாமா திரைப்படத்தை?
ஆ, அது தொடர்ந்து அதே கற்பனையா வருதுல்ல. அதை பாருங்க, அடுத்தடுத்த படங்கள் அவர் எடுத்த எல்லா படங்களையும் பாருங்க, அதே தோணியில வர்றாரு. ஒரு ஒரு படத்துல வந்து பெற்றோர் பாசத்தை சொல்ல சொல்லுங்க, ஒரு படத்துல காதலை சொல்ல சொல்லுங்க, ஒரு படத்துல ஆக்ஷன் ஃபிலிம் வேற மாதிரி பண்ண சொல்லுங்க. நீங்க வந்து தொடர்ந்து ஒரு சமுதாயம் சார்ந்தே பண்ண வர்றதுனாலதான் நாங்க அதை சொல்றோம். இப்ப நான் சொல்றேன், என்னோட சமுதாயத்துக்காக நான் பேசல, எல்லா சமுதாயத்தையும் சேர்த்து தான் பேசுறேன். அப்ப அந்த மாதிரி இதுக்கு வாங்க, பொது நிலைக்கு வாங்க. நீங்க தானே பொது உடைமைன்றீங்க, அப்ப பொது உடைமைக்கு வாங்க.
இப்போ வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது.
ஆமா,
இந்த எலெக்ஷன்ல தனியா நிக்க போறீங்களா இல்ல யாரையாவது கூட்டணி நிக்க போறீங்களா?
ஆமா, அது அது வந்து எங்களுடைய தலைவருடைய முடிவுல தான் இருக்கு. அது எங்க தலைவர் வந்து ஒரு ஆலோசனை பண்ணி மாநில நிர்வாகிகளை வச்சு ஒரு ஆலோசனை பண்ணுவாரு. அவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முறையா அதை நாங்க வெளியிடுவோம்.
ஆலோசனை கூட்டம்.
ஆமா, அதை இப்ப நம்ம வெளிப்படுத்த முடியாது.
நீங்க கட்சி ஆரம்பிச்சு இது எத்தனை வருடங்கள் ஆகுது?
இது ஒரு இரு வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது.
இருபது வருடங்கள்ல நீங்க வந்து உங்க கட்சி சார்ந்து ஒரு எம்எல்ஏ இல்லைன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி யாராவது போயிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் இல்ல. எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க மாற்றுக் கட்சியில இருந்து போயிருக்காங்க. ஆனா எங்களுடைய சமுதாய அமைப்புல இருந்து எங்களுடைய கட்சியில இருந்து நான் இது பண்ணல.
போகல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது அவ்வளவுதான், மக்களுக்கு புரிதல் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இப்பதான் பணம், ஓட்டுக்கு பணம்ன்ற மாதிரி வந்துருச்சு. அந்த இடத்துல இது பண்ணிடுறாங்க. நாங்க என்ன நல்லது செய்ய வந்திருக்கோம்ன்றது அவங்க மக்களுக்கு தெரியணும்ல. அவங்களுக்கு தெரிஞ்சு அது புரிதல் வரும்போது கண்டிப்பான எங்களுக்கான ஒரு இடம் இருக்கும்ன்றத
இங்க ஜனநாயக உரிமை இல்லை, பணம் கொடுத்தா ஓட்டு போடுற மாதிரி வாக்கு சீட்டு செலுத்துற முறை வந்துருச்சுன்றீங்க இல்லையா?
ஆஹ் அப்படிதான் இப்ப திரா-, திராவிட கட்சிகளை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த மாதிரி ஆயிருச்சு. அது வந்து நீங்க என்னதான் உழைப்பு போட்டாலும் அஞ்சு வருஷம் நம்ம ஒரு, ஒரு பகுதியில உழைச்சிட்டு வந்தாலும் அந்த கடைசி நேரத்துல யார் பணம் கொடுக்குறான்ற மாதிரி தானே வந்துருது. பணத்தை நீங்க இன்னைக்கு ஒரு ஓட்டுக்காக அஞ்சு வருஷத்துக்கு ஒரு, ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு சின்ன காசை வாங்குறோம். அது அஞ்சு வருஷத்துல எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு விலைவாசி ஏறுது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க மக்கள். அதை வந்து நாங்க அதை மக்கள் வந்து ஒரு நல்ல மனிதனான்னு தேர்ந்தெடுத்தாங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். அது
இப்போ வந்து உங்க கருத்துக்கள் போய் சேரல மக்களுக்கு இல்லையா?
இல்ல, நாங்க கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க வந்து வாக்குக்கு பணம் செலுத்துறாங்க, அதை வாங்காதீங்க, பணம் வாங்காம வாக்களிங்கன்னு சொல்றீங்க.
எங்க
சமுதாயத்தை மா மாற்றத்தை உண்டாக்கணும்னு சொல்றீங்க. மக்கள் வந்து அந்த மாற்றத்தை விரும்பல அப்படின்னா நீங்க கொண்டு போற கருத்தை நீங்க கரெக்டா கொண்டு போய் சேர்க்கலையா, அல்லது மக்கள் புரிந்து கொள்ளலையா?
ம். மக்கள் புரிந்து கொள்ளலாம் சொல்ல முடியாது. அதே சமயத்துல நாங்க கொண்டு போய் சேர்க்கலைன்ற விஷயத்தையும் சொல்ல முடியாது. என்னன்னு கேளுங்கன்னா, நாங்க மக்களோட மக்களா இருக்கிறனாலதான் அவங்களுக்கு அது பக்கத்திலேயே இருக்கிறோம்ல. நாங்க பக்கத்துல இருக்கோம். மக்கள் சொன்ன உடனே ஒரு பிரச்சனைக்கு போய் முன்னாடி போய் நிக்கிறோம். நல்லது கெட்டதுல நாங்க முன்னாடி நிக்கிறோம்ல. பக்கத்துல இருக்கும் போது அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி நாங்க பக்கத்துல இருக்கிறனால தூரத்துல இருந்து வர்ற ஒரு விஷயம் பெருசா தெரியுது. அது காலப்போக்குல மாறும்ன்ற ஒரு நம்பிக்கையில நாங்களும் போய்கிட்டு இருக்கோம்.
காலப்போக்கில் மாறணும்னா நம்ம தான் மாற்றணும்.
ம். ம்.
மாற்றத்தை உருவாக்குறதுக்கு ஒருத்தர் இருந்தால் தான் மாற்ற முடியும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நீங்க என்ன வந்து முயற்சி பண்றீங்க?
மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு பல்வேறு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்களுடைய முதல் விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நிறைய பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஒரு அதிகார துஷ்பிரயோகம்ல வந்து ஒரு சில கட்சிகள் வந்து சில அராஜகம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கடைகள்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிகமாக போனால் ஒரு ரேஷன் கடையில் அந்த இது மாதிரி பவுஸ் வாங்குறாங்க, அது ஒரு பிரச்சனை பண்றாங்க, அது மாதிரி அதெல்லாம் நாங்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுத்து வந்துகிட்டு இருக்கோம். ஒரு சில இடங்கள்ல நாங்கள் எதிர்த்து கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், அவங்களுடைய சில அராஜக போக்குகளை நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு வர்றோம். அதே போல் மக்களுக்கு தேவையான விஷயங்களை போராடி பெற்றுக்கொண்டுகிட்டு இருக்கோம். சில ஆர்ப்பாட்டங்கள் நடக்கிறது, போராட்டங்கள் பண்றோம். அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட அந்த அலுவலகத்துக்கு சென்று அதை முறையிட்டு அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி அதை நாங்கள் அதுக்கு உண்டான வேலைகளும் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா என்ன மாற்றத்தை உருவாக்கும்? இப்போ ஒரு அரசியல் ஒரு ஃபார்முலா போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஏடிஎம்கே வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் சரி, அங்க காங்கிரஸ், பிஜேபி எல்லாமே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கரெக்டா? அது எல்லாருக்கும் தெரியும். காலங்காலமா பாரம்பரியமா ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சிக்கு வந்தால் என்ன வந்து மாற்றத்தை கொண்டு வருவாங்க?
ம். மக்களுக்கு அன்னைக்கு என்ன தேவை அதை பூர்த்தி செய்யக்கூடிய முழு நூறு சதவீதம் அதுக்கு உண்டான இதை எங்கள் தலைவர் செய்வார். இப்ப நாங்க ஆட்சியில கிடையாது, நாங்க ஆட்சியில கிடையாது, பதவியில கிடையாது. ஆனா நாங்க இன்னைக்கு எங்களுடைய தலைவர் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ரோடு போட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா எங்க தலைவரும் ரோடுகள் போட்டு கொடுக்குறாரு. அந்த மக்களுக்கு தேவையானதை ஒவ்வொரு வீடு தேடியும் போயிடுறாரு. ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டா உடனே ஓடி வர்றாரு. மக்களுக்கு எந்த மாவட்டத்துல எந்த இடத்துல பாதிப்பு இருந்தாலும் சரி, நான் இப்ப இருக்கிற நாங்க இருக்கிற மதுரை, என்னுடைய மதுரை மாவட்டத்துல பாதிப்பு இருந்தாலும் உடனே ஓடி வர்றாரு. எங்க இருந்து சிதம்பரத்துல இருந்து நானூறு கிலோமீட்டருக்கு அங்க அப்பாற்பட்டு அவர் ஓடி வர்றாரு. அதே போல ஒரு தூத்துக்குடியில இப்ப நடந்த வெள்ளம் வேணும்னா அதுக்கும் ஓடி வர்றாரு. நல்ல எந்த மூலையில தமிழ்நாட்டுல எந்த மூலையில ஒரு சின்ன பாதிப்புனாலும் முக்குலத்தோர் சமுதாயத்துல முதல் ஆளாக ஓடி வர்றவர் ஸ்ரீதர் வாண்டையார். அப்ப ஆட்சி பொறுப்புல இல்லாத நாங்களே இவ்வளவு தூரம் பண்ணும்போது ஆட்சி காட்டுக்கு வந்துட்டால் எங்க தலைவர் என்ன பண்ணுவாருன்றதை அது மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கிறோம். ம்.
சாலை வசதிங்கிறது ஒரு அரசாங்கம் செய்து தர வேண்டிய வேலை. ஒரு சாலை அமைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாலைக்கு நீங்க செலவு பண்றீங்களா?
ம்.
இல்ல அரசாங்கத்துல உங்க கோரிக்கையை எடுத்து போட்டு போயிட்டு அரசாங்கம் செய்யுதா?
இல்ல, எங்களுடைய தலைவருடைய சொந்த பணத்துல, எங்களுடைய கட்சி பணத்துல இருந்து பண்றாங்க. அவங்க எங்களோட சொந்த இதுல தான் பண்றோம். நாங்க அரசாங்கட்ட கோரிக்கை வைக்கிறோம். அது நடக்காத காரணத்து பட்சத்துல தான் நாங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம்.
இல்ல அனுமதி வாங்கணும்ல.
அனுமதி பெற்றுக்கொள்றோம். அனுமதி வந்து முறையா அலுவலகங்களுக்கு தானே போறோம். அந்தந்த அதிகாரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதுக்கும் நாங்கள் போய் கொடுக்குறோம்.
கொடுக்குறாங்க.
அதே போல வந்து இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கும்பகோணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தோ- தேவர் சிலை. அந்த தேவர் சிலை வந்து பைபாஸ் ரோடு வருதுன்றக்காக அதை அகற்றி வைக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க தான் செய்றோம். ஒத்துழைப்பு கொடுத்து அதை நாங்கள் வேற ஒரு இடத்துல வச்சு நாங்கள் அதுக்கு முறையா முறையா அரசுகிட்ட என்ன அனுமதி பெறணுமோ அதுதான் பண்றோம். நாங்கள் அரசை எதிர்த்தோ இல்லை அரசு அரசு கேள்வி கேட்டும் நாங்கள் இது பண்ணல.
செய்ய
ஆனா அரசுகிட்ட முறையா பணி கேட்டு தானே செய்ய முடியும்.
அனுமதி பெற்று தான் பண்ணணும்.
ஆஹ் அப்ப அனுமதி பெற்றிருப்போம்ல. ஒரு ரோடு போடுறோம் அப்படின்னோம்னா அனுமதி பெறாம போட முடியாதுல்ல.
கண்டிப்பா. மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கேட்கறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா போற போக்குல சொல்லிட்டு போறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல, எங்க தலைவரை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் எதையும் முறையா செய்யுங்கன்னு சொல்லி தான் எங்களை எங்களை வழி நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அனுமதி பெற்று கரெக்டா முறையா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் முறையா தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏதாவது முக்கியமான கோரிக்கைகள் ஏதாவது வந்து அரசுகிட்ட வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா அது வச்சுக்கிட்டு இருக்கோம். இது எங்களுக்கான கோரிக்கைன்றதை விட எல்லா சமுதாயத்துக்கான கோரிக்கை தான். எங்களுடைய கோரிக்கையும் அது முதல் கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறாங்க இப்ப. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா பீகார்ல கூட ஜாதிவாரி கணக்கு எடுத்திருக்காங்க. அதுவும் அங்க ஜாதிவாரி கணக்கு மக்கள் தொகை கணக்கு எடுக்கும் போதே ஜாதிவாரி கணக்கும் சேர்த்து எடுத்துட்டாங்க. அதனால என்ன பலன் கேட்டீங்கன்னா அந்தந்த சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடு கிடைக்குது. அதனால நீங்க தமிழகத்திலையும் ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும். அந்த ஜாதிவாரி கணக்கெடுத்து எங்களுடைய சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடை எங்களுக்கு முறையா பெற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ம இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா விமான நிலையம், உள்நாட்டு வெளிநாட்டு விமான நிலையங்களுக்கு கர்மவீரர் காமராஜருடைய பெயரையும் பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரையும் சூட்டியிருக்காங்க. அந்த மாதிரி தென் மாவட்டத்துல எங்களுக்கான உள்ள விமான நிலையத்துல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை சூட்டணும்ன்றது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதுக்கும் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு அனுமதி இது பெற்றுக்கொண்டு வந்து போய்கிட்டு இருக்கோம். அதே போல வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிவகங்கை சீமையில அவங்க ஆண்ட சீமையான அங்க ஆட்சி செய்த சீமையில அந்த ஊர்ல வந்து எங்களுக்கு சிலை வச்சு கொடுக்கணும். இப்ப சென்னை தலைநகர்ல கூட முதல்வர் அவர்கள் மருதுபாண்டியர்கள் சிலை திறந்திருக்காங்க. அது வரவேற்கக்கூடிய விஷயம். அதை நாங்க வாழ்த்துறோம். ஆனா அதே சமயத்துல அவங்களுடைய அவங்க ஆண்ட சீமையில ஒரு சிலை இருந்தால், அதுவும் கவர்மெண்ட் அறிவித்து அதுக்கு ஒரு விழா எடுத்தால், அது அரசு விழாவா இருந்தால் அந்த மன்னர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்.
சிறப்பா சிறப்பு.
அவங்க நமக்காகன்றதை விட நட்பு சில விஷயங்களுக்காக உயிர் நீத்த ஒரு தலைவர்கள். அவங்கெல்லாம் ஜாதி பார்க்காத தலைவர்கள். அந்த தலைவர்களுக்கு அது செய்யறது ஒரு ஒரு மரியாதையா இருக்கும்ன்றத ஆஹ் நாங்க கோரி இது வச்சிருக்கோம். பல்வேறு கோரிக்கைகள் இது முதல்ல இதுல ஒரு கோரிக்கைகளா நாங்க அரசுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா தமிழக முதல்வர் அவர்கள் கண்டிப்பா நிறைவேற்றுவாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா.
ஐயா தேவர் அவர்களுக்கு வந்து தேவர் அவர்கள் பேரை வந்து விமான நிலையத்துக்கு சூட்டுறது வந்து மிக சரியான விஷயம் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு பொது தலைவர்.
கண்டிப்பா.
அவர் அவர் ஜாதி தாராத, அது மாதிரி லஞ்சம் வாங்காத, தன்னுடைய சொத்துக்களை
ஆமா, ஆமா. ஆமா. தன்னோட சொத்து பத்து அனைத்தையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பகிர்ந்து கொடுத்திருக்காரு.
கொடுத்தவர்.
கண்டிப்பா.
எப்படி வந்து காமராஜர் அவர்கள் வந்து தன்னலமற்ற ஒரு தலைவரோ அதே போல் தான் தேவர் அவர்களும் தன்னலமற்ற தலைவர்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க இருவருமே தன்னுடைய இன பாகுபாடு பார்க்காமல் பொதுநல தொண்டு பொதுநல தொண்டு செய்தவங்க.
கண்டிப் கண்டிப்பா.
அவரோட தேவர் ஐயா பேர்ல வந்து அந்த விமான நிலையம் வரணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ. கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த கருத்தை நீங்க வந்து அரசாங்கத்தை சொல்லியிருக்கீங்க,
இல்ல, நாங்க இதுக்காக போராட்டங்கள் நெறைய பண்ணியிருக்கோம். நெறைய சொல்லியிருக்கோம்.
அரசாங்கத்துல நீங்க கோரிக்கையா வச்சிருக்கீங்க இல்லையா?
வச்சிருக்கோம், வச்சிருக்கோம்.
ஏன் அரசாங்கம் செவி சாய்க்கல?
அது முந்தைய இருந்த அரசாங்கங்களையும் சொல்லியாச்சு. இப்ப உள்ள அரசு அரசாங்கத்திலயும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு இப்ப உள்ள அரசாங்கத்துல இப்ப உள்ள முதல்வர் வந்து ஒரு முடிவு எடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு உதாரணம் அ சென்னையில மருதுபாண்டியர் சிலை திறப்பு விழா, வ உ சி அவர்கள் சிலை திறப்பு விழாலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா இப்ப நம்மளுடைய சிவகங்கை சீமையிலையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பதையும், ஆ எங்களுக்கு அந்த தேவர் பேரை வைக்கிறதையும் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில இருக்கோம். கண்டிப்பா செய்வாருன்ற ஒரு இது இருக்கு.
ஆஹ் இப்ப பல்வேறு விஷயங்கள் பேசணும். நம்ம வந்து அரசியல் பத்தி பேசணும், ஆஹ் திரைப்படத்தை பத்தி பேசணும். இப்போ பர்சனலாக உங்கள்ட்ட ஒரு கேள்வி, திரைப்படத்துல ஆஹ் இயக்குனராக இருக்கீங்க, இப்போ என்ன முயற்சி போயிட்டு இருக்கு?
கண்டிப்பா. என்ன போய்க்கிட்டு இருக்குன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு படம் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு படம் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ரிலீஸ் பண்ணிட்டீங்க, படம் பேர் சொல்லாமா?
ஆமா. மதுரை விடிஞ்சா போச்சுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்ப அடுத்தபடியா படம் முடிச்சு வச்சிருக்கோம். அண்ணா நிலையம், மதுரை அண்ணா நிலையம் முடிச்சு வச்சிருக்கோம். அடுத்து பயமறியாளன் ஒரு படம் ஸ்டார்ட் பண்றோம். அடுத்த படம் ஸ்டார்ட் பண்றோம். இப்ப என்னுடைய மூணாவது ப்ராஜெக்ட் போய் ஆரம்பிக்கிற தருவாயில இருக்கு. திரைப்பட துறையிலும் நாங்க ப பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அ அது போக வந்து கட்சியின் பெயரில் அவ்வப்போது நாங்க நலத்திட்ட இதுகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ரொம்ப விளக்கமாகவும் விரிவாகவும் கேட்ட கேள்விகளுக்கு முறையான பதிலை சொன்னீங்க.
ம். கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
ம்.
இதுதான் முதல் முதல் நான் வந்து அரசியல் சார்ந்து நம்ம கரு டிவியில் எடுக்கிற முதல் நிகழ்ச்சி, அது உங்கள் நிகழ்ச்சி.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு உங்களை பேட்டி எடுத்திருக்கேன். வருங்காலத்தில் மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களையும் நான் வந்து விரைவில் பேட்டி எடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கான ஆவணங்களை நீங்கள் செய்வீங்க நம்புகிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே, திரைப்படம் சார்ந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து பர்சனலாக சில விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி தான் முதல் முறையாக ஒரு அரசியல் ஒரு தலைவர்கிட்ட நம்ம முதல் முறையாக ஒரு பேட்டி எடுக்கிறோம். இந்த பேட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை அனைவரும் பாருங்கள், பார்த்து மகிழுங்கள், அனைவருக்கும் அதை பகிருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கரு டிவி.